Connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy இப்போ அவங்க கட்டிலுக்கு கீழே வந்து ஒரு இரும்பு பெட்டி மாதிரி ஒன்று வீட்டில் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்காங்களாம். அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றிய நிறைய நியூஸ்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த பெட்டி மேட்ரு. இதில் என்ன இருக்குது, ஏது இருக்குது, அவங்க வீட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட saidai duraisamy அவர்கள் அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் வந்து அவங்களோட மகனான vetri duraisamy இறந்துட்டார். அது இமாச்சல் பிரதேசுக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து கார் விபத்து காரணமாக இறந்துட்டார் அப்படின்னும் போது அவரை பற்றி நிறைய வந்து சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருந்துச்சு. அவர் இப்படி இருந்தவர், அப்படி இருந்தவர், அவர் கூட இருந்த நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே அவரை பற்றி சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து என்ன வச்சிருந்துருக்கிறாருன்னு சொல்லணும் அப்படின்றதுனால இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கட்லு பீரோவுக்கு கீழே, கட்லுலேருந்து கீழே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இரும்பு வந்து ஒரு பெட்டி மாதிரி ஒன்று கண்டெடுத்திருக்காங்களாம். அந்த பெட்டியில் அப்படி என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த பெட்டியில் அவங்க வந்து ஃபுல்லாகவே நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான திங்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவர் எப்பயுமே ஒரு கையிலேயே வந்து ஒரு பென்னும் ஒரு நோட் புக்கும் வச்சுருப்பாராம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சினிமா ஃப்ரீக் அப்படின்றதுனால நிறைய சினிமா வந்து டேரக்டர்ஸ் எங்கேயா மீட் பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிப்பாராம். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வந்து யாராவது என்ன பரிசு கொடுத்தாங்கன்னா அதை வந்து ரொம்ப ஞாபகார்த்தமாக அந்த இரும்பு பெட்டியில் வச்சுருப்பாராம். இது மட்டும் இல்லாமல் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர், ட்ராவலர்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றனால இது சம்மந்தமாக யாராவது ஒரு செலிபிரிட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட லவ்வர்ஸ்லாம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இவர் வந்து சைன் வாங்கி வச்சுப்பார். அதை மறக்காமல் என்ன பண்ணுவார் அப்படின்னா பெட்டிக்குள்ளே சேகரித்து வச்சுப்பார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காக அந்த பெட்டிக்குள்ளே வச்சுருந்துருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவோட கல்யாண ஃபோட்டோ, முதல் முதல்ல அவங்க அப்பா அம்மா கல்யாணம் நடந்துச்சு இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து அவர் வந்து பத்திரமா வச்சுருக்காரு. இவங்க மூணு பேருமே எடுத்த ஃபேமிலி ஃபோட்டோவை பத்திரமா வந்து அதில் வச்சுருக்காராம். நிறைய வந்து நிறைய வந்து பழைய ஃபிலிம் ரோல்ஸ் அதெல்லாம் கூட இருந்திருக்கு. என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட சின்ன வயசு ஃபோட்டோஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் இதெல்லாமே ஃபிலிம் ரோல்ஸாக வச்சுருக்காங்களாம் பத்திரப்படுத்தி. ஸோ மொத்த மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா அந்த இரும்பு பெட்டியில் இவருக்கு தேவையான பல பல விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அவரோட வந்து ரொம்பவே சென்டிமெண்ட்டாக எமோஷனலாக டச்சிங்காகிற ஒரு சில விஷயங்களை மட்டுமே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஃபேமிலி அந்த ஃபோட்டோஸ் இது எல்லாத்தையுமே அந்த இரும்பு பெட்டியில் வச்சு சேகரித்து வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்திருக்கு. இப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க. அவங்க அம்மா வந்து என்ன இது இந்த மாதிரி நடந்துருச்சு, அவன் பையன் எவ்வளோ பாசமாக எங்கள் மேலே இருந்திருக்கான், அவன் எவ்வளோ சென்டிமெண்ட்ஸான திங்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெற்றிக்கு எல்லாத்தையுமே சில பல ஹாபிஸ் வேறு இருக்காம். ஒரு சில காயின்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டாம்ப்ஸ்லாம் ஸ்டேர் பண்ணுறது. ஸோ அதையுமே அவர் வந்து அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா saidai duraisamy அவர்கள் பார்த்துட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா பார்த்துட்டும் ரொம்பவே வந்து இதை பார்த்து கதறி அழுதுருக்காங்க. எங்கள் பையனை நாங்கள் வந்து பறி கொடுத்துட்டோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அவங்க வந்து அட்லீஸ்ட் எங்கள் வீட்டில் எங்க கூட பேசக்கூட இல்லை, அவன் அவன் மூஞ்ச கூட நாங்கள் பார்க்கல, வெறும் வந்து ஸ்ட்ரெச்சரில் மட்டும்தான் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்டைம்ஸ். பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.